பிரம்ம முகூர்த்தத்தின் மகிமையை காண இருக்கிறோம். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை 4 மணி முதல் 6 மணி வரை 2 மணி நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே நாம் செய்கின்ற அனைத்து செயல்களும் 100% பலன் கொடுக்கும். அதனால்தான் காலையில் அனுஷ்டானங்களை செய்வதற்காக ரிஷிகள், முனிவர்கள், யட்சர்கள், கிங்கணர்கள் அனைவருமே காலை எழுந்து இந்த சடங்கினை செய்வார்கள். ஓதுவது, படிப்பது அனைத்தும் காலை பொழுது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் நமக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இதை ஞானானந்தமயம் தேவம் நிர்மல பிரியாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவோபாஸ்மே.